Today எங்கள் வீட்டில் முருங்கைக்கீரை சாம்பார். பருப்பு வேக போட்டாச்சு, ரைஸ் வச்சாச்சு. என்னதுமா? தக்காளி, பூண்டு நான் முன்னாடி வீடியோவில் சொல்லியிருப்பேன். அம்மா வந்து பூண்டு உரித்து இது மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுப்பாங்க. நமக்கு தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்குவாங்க. சாம்பார் தக்காளி கட் பண்ண போகிறேன். முருங்கைக்கீரை சாம்பார் நல்லா வேகணுங்க. நாங்கள் இப்படி தான் முருங்கைக்கீரை சாம்பார் வைப்போம். இது நல்லா வெந்த உடனே கீரையை போடணும். தாளி சின்ன சீரகம், சோம்பு, இது தாளிப்பு, அப்புறம் காஞ்ச மிளகாய்.
பெருங்காயத்தூள்.
இல்லையா?
கீரை ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. முருங்கைக்கீரை போட்டாச்சு. லைட்டாக வெந்தால் போதும். ஒரு 2 மினிட்ஸ் இருந்தாலே போதுங்க. எனக்கு அப்போ தான் கீரை வந்து பச்சையாகவே இருக்கும். நல்லா கடைஞ்சாலும் நல்லா க்ரீனாக இருக்கும். நான் தாளிச்சதெல்லாம் வச்சு சட்டியில் போட்டு கடைஞ்சிட்டேங்க. கடைஞ்சா நல்லாயிருக்கும். அது கூட கீரை.
செஞ்சிட்டியாம்மா?
ஒருத்தன் ஆர்வமாக இருக்கான். செஞ்சுட்டே இருக்கேன் பட்டு. ஆ, எல்லாரும் கீரை குழம்பு சாப்பிடலாம் வாங்க சொல்லு.
கீரை குழம்பு சாப்பிடலாமா?
வாங்க.
வாங்க. ரெடி பண்ணிடலாம்.
ரெடி பண்ணிடலாம்.
ரெடி பண்ணிடலாம்.
இதை கடைஞ்சிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, நல்லா க்ரீனாக இருக்கா? இப்படி தான் இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். மொத்தமாக போட்டு கடைய முடியாது, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்து கடைய முடியும். இரு.
சாப்பாடு.
சொல்லு.
நீங்க Hi guys.
ஹாய் காய்ஸ் சொல்லணும்.
Hi guys. இன்னைக்கு நம்ம வீட்டில் கறி குழம்பு இல்லை. நம்ம வீட்டில் கீரை சாப்பாடு.
முருங்கைக்கீரை சாப்பாடு.
முருங்கைக்கீரை.
குரங்கு இல்லை,
முருங்கை சாப்பாடு. அடுத்து பத்து என்னம்மா?
ம்.
இது
அடுத்து வத்தல்.
அடுத்து வத்தல், அது நேரு. அப்புறம்.
ம். Final look.
சொல்றீங்களா?
ஆனியன் முருங்கைக்கீரை பொரியல். நீங்கள் செய்கிற கீரை குழம்புக்கும் நான் செய்கிற கீரை குழம்புக்கும் ஏதாவது டிஃப்ரெண்ட் இருந்தால் சொல்லுங்கள். பார்க்கறதுங்க நிறைய தெரியும். அது எண்ணெயில் போட்டால் நல்லா சுருங்கிடும். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே முருங்கைக்கீரை சாம்பார் ப்ளஸ் இந்த மாதிரி வட்டி வச்சா ரொம்ப பிடிக்கும். பார்க்கவே எப்படி க்ரீனாக இருக்கா, நல்லா இருக்கா? ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. என்னோட சாதம் எப்படி இருக்கு பாருங்க.
கீரை பொரியல் ரெடி. அடுத்து தம்பிக்கு வத்தல் பொரிக்க போகிறோம். ஃபைனல் முடிஞ்சிருச்சு. அடியில் ஃபுல்லாக குட்டி வத்தல், இது அப்பளம். இதாங்க இன்னைக்கு சமையல். கொஞ்சமாக ஆயில். சாம்பார், முருங்கைக்கீரை சாம்பார்.
அட பாவி, முடியாம.
கொஞ்சமாக பொரியல்.
உள்ள இல்லைங்க. அப்பளம், அப்புறம் சோறு, சோறு, ஒரு வத்தல். இங்கே பாத்துங்க, இங்கே என்ன?